ஓம் அருள் நம்பர் போன்றாமா?
ஆ.
ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் திருப்பரங்குன்றம், மதுரை மாவட்டத்துல. இந்த திருக்கோயில்ல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் முருகனுடைய ஆறு படை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருத்தணி, திருச்செந்தூர், பழனி, பழமுதிர் சோலை, சுவாமிமலை. இந்த ஆறு படை வீடுகள்ல முதல் படை வீடாக கருதப்படுவது திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தான். பெரிய நிறைய சிறப்புகள் இருக்கு. ஏன்னா இங்க மலையே சிவன் வடிவமாக காட்சி தருவது. அதனால திருநா பரம் பிளஸ் குன்றம், பரம்னா பரமசிவம். நேரா புடிமா, நேரா புடிமா லட்சணா, ஒழுங்கா புடிங்க நேரா.
ஆ.
பரமசிவம் சிவபெருமானை குறிக்கிறது. குன்றம்னா குன்றம், திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம் அதாவது சிவபெருமானே மலையாக காட்சி தரும் ஒரு இடம்னா இந்த திருப்பரங்குன்றம் அப்படின்ற ஒரு ஊர் பெயர் வர்றதுக்கு இதுதான் ஒரு முக்கியமான காரணம். மேலும் இந்த திருக்கோயிலை பார்க்கும் பொழுது நக்கீரர் அவர்களுக்கு உடல் முழுக்க புண்கள் ஏற்பட்டு ஒரு பெரிய சாபம் இருந்தது. அந்த சாபமும் தீர்க்கப்பட்ட இடம் சிவபெருமான இந்த இடம்தான் அப்படின்றதுதான். அதனால உடல் நோய்கள் ஏதாவது இருந்தா கூட இந்த திருத்தலத்துக்கு வந்து நம்ம வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக அந்த வலிகள் எல்லாமே நம்மளை விட்டு நோய்களும் பறந்து போயிடும். மேலும் இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னா, தெய்வானையை இங்க மனம் புரிந்த இடம் அப்படின்றது. சூரபத்மன் நிறைய தொல்லைகள் கொடுத்துட்டு வந்தாரு. அவரை வென்று அதற்கு பிறகு வெற்றி வாகை சூடி இந்திரன் தன்னுடைய மகளான தேவயானையை அவருக்கு திருமணம் செய்து கொடுத்த இடமும் இந்த திருப்பரங்குன்றம் தான். அதனால திருமணம் ஆகாதவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்தா நிச்சயமா உங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும்ன்றது உண்மை. அடுத்ததா நம்ம பார்க்கும் பொழுது ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை பார்வதி தேவிக்கு சிவபெருமான் எடுத்து சொல்றார், உபதேசம் செய்கிறார், குரு உபதேசம் செய்கிறார். அவரோட மடியில முருகப்பெருமான் அமர்ந்து கொண்டு அதை கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனா குருவோட வழியாக நேர்முறை வழியாக அந்த உபதேசம் நேர புடிமா நேர புடிமா உபதேசம் கேட்காததுனால அவரும் முருகப்பெருமான் அந்த உபதேசத்தையே பிரம்மதேவருக்கும் உபதேசிக்கிறார். அதனால அவருக்கு ஒரு சாபம் ஏற்படுகிறது. ஏன்னா குரு நமக்கு நேரடியாக எதையுமே சொல்லித்தர வேண்டும் என்பதற்காக. அப்படிப்பட்ட சமயத்துல இங்க வந்து முருகப்பெருமான் தவம் இருந்து சிவபெருமானுடைய ஆசி கொண்டு இந்த இடம் அவருக்கு சாபம் நீக்கப்பட்ட இடம் அப்படின்ற இடமும் திருப்பரங்குன்றத்துக்கு பெருமை உண்டு. சிவபெருமானுடைய அதாவது முருகப்பெருமானுடைய வேலினால் தான் சரவண பொய்கை அப்படின்ற ஒரு தீர்த்தமும் இங்கு அமைக்கப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு. ஆஹ் சிவபெரும் ஆஹ் சிவபெருமான் பார்வதி தேவியும் இங்க முதல்ல நம்ம வழிபாடு செய்துவிட்ட பிறகுதான் அதற்கு பிறகு திருப்பரங்குன்றம் அதாவது இங்க வந்து முருகப்பெருமானை நாம தரிசனம் செய்ய வேண்டும். சூரபத்மனை சேவல் கொடியாக மாற்றினார், மயிலை வாகனமாக மாற்றினார். எப்போதுமே மயில் வாகனத்துல இருப்பாரு. இந்த கோயில்ல சேவல் கொடி எப்பவுமே பறந்துட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தை பூசத்தன்று பூச நட்சத்திரத்தில் சிவபெருமான் அவருக்கு ஆசி அருளியனால இந்த இடத்துல தைப்பூசத்துல மிக சிறப்பான ஒரு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. திருப்பரங்குன்றம் சொன்னாலே எப்பொழுதுமே பக்தர்கள் முதல் படை வீடு இங்க வந்து எம்பெருமானை முருகப்பெருமானை தரிசனம் செய்வாங்க. குருவாய் உருவாய் அருவாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கதியாய் குருவாய் நேரா குடிமா குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றும் ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றும் கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றும் குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றும் மாறுபடு சூ நேரா குடிமா மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றும் வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று ஆறுமுகமான பொருள் நேரா புடிமா ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். நீங்க என்ன ஆஹ் வேண்டுதல் வேண்டி வந்தாலும் நிச்சயமா இங்க நிறைவேறும். எல்லா கிருத்திகை பௌர்ணமி தினங்கள் மேலும் விசேஷ நாட்கள் செவ்வாய்க்கிழமைகள்ல மிக சிறந்த விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி கார்த்திகை தீபத்திலையும் மிக சிறந்த ஒரு விசேஷம் நடைபெறும். அதே மாதிரி தைப்பூசத்திலையும் விசேஷம் தொடர்ந்து நடைபெறும். புரட்டாசி மாதத்துல அந்த நவராத்திரி தினங்கள்ல மிக சிறப்பான ஒரு விழா ஏற்பாடு இங்க செய்யப்பட்டு வருகிறது. மேலும் பல சிறப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருகிறது கோயில்ல. எல்லாருமே வாங்க, எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருளை பெற்று செல்லுங்கள். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரகரோகரா. என் பேர் லதா, சென்னை புது பெருங்களத்தூர் சென்னையில இருந்து.
ஆஃப்
இப்போ நம்ம மதுரைக்காக கோயில்கள் எல்லாத்தையுமே நம்ம தரிசனம் செய்யறதுக்காக வந்திருக்கோம்.
நம்பர் சொல்லு. வீடியோ வீடியோ எடுத்துருக்கல.
அதுக்காக இப்போ நம்ம திருப்பரங்குன்றம் திருக்கோயிலிருந்து நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவி போடுங்க. Universal Temple Organization T V subscribe பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. Thank you.
Of பண்ணிடுவா.